அம்மா என்ன பண்ணுறீங்க?
சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அனைவருக்கும் காலை இனிய வணக்கம்.
ஓகேம்மா. என்ன டிஃபன் செஞ்சீங்க? பசிக்குது. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
முடிச்சாச்சு.
என்ன டிஃபன் செஞ்சீங்க? பசிக்குது.
இட்லி ஊற்றி வச்சுருக்கோம். தேங்காய் சட்னி செய்யணும்.
தேங்காய் சட்னியா? வேணாம்மா, கார சட்னி செஞ்சு தரீங்களா?
கார சட்னி, ரோஜாப்பூ சட்னி செஞ்சு தரேன்.
ரோசாப்பூ சட்னியா? அது எப்படி இருக்கும்?
வா பார்க்கலாம், செஞ்சு தரேன்.
ரொம்ப லேட் ஆகுமா?
இல்லை இல்லை, 5 நிமிஷத்தில் செஞ்சிடறேன்.
சரி வாங்க.
ரோசாப்பூ சட்னி கேட்டல்லம்மா, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பழுத்த தக்காளி 2 எடுத்து வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
6 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தெண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை.
ம். ம்.
இப்போ வந்து மிளகா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நல்லா ரெட் கலராக பார்த்து நல்ல மிளகாயாக வாங்கணும்.
ம்.
அதுலேயும் பார்த்து நல்லா ரெட் கலராக இருக்கிற மிளகாயாக பார்த்து சட்னி அரைக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் மிளகா மேலே வெள்ளையாக இருந்ததுன்னா அதெல்லாம் போடக்கூடாது. இப்போ வாங்க 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
ம்.
இதை அப்படியே கட் பண்ணி அப்படியே செய்ய வேண்டியதுதான்.
வெங்காயம் அலசிட்டிங்களாம்மா?
வெங்காயம் அலசிட்டேன்.
ம்.
இப்போ வந்து நம்ம சீக்கிரமாக இந்த மாதிரி 4 துண்டாக அரிஞ்சு இந்த நடுவில் ஒன்று வெள்ளையாக இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுடலாம்.
ம். ம். ம்.
அது போடக்கூடாது.
ஆமாம். ம்.
அவ்வளோதான்.
கட் பண்ணி வச்சு ஆச்சி வந்து இதெல்லாம் பாதி பாதியாக பண்ணி வச்சு இப்போ நாங்கள் பேச கேப்பில் வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டாங்க.
உனக்கு என்ன சட்னிடா பிடிக்கும்?
கார சட்னி பிடிக்கும்.
ம். என்னம்மா நாங்களாம் கத்தியால் தான் அறிவோம், நீங்கள் அருவாமனையாலே அறிவீங்க.
எனக்கு அருவாமனை தான் ஈஸிம்மா. கத்தியாலலாம் சில பல பொருளெல்லாம் வெட்டி எடுக்கணும்ல, லேட்டாகிடும்.
ம்.
இதுனா அப்படியே இப்படி வெட்டி அரிக்கலாம்.
எங்
அருவாமனை தான் சீக்கிரமான நல்ல சுறுசுறுப்பாக எங்கள் தகுந்த வேலைக்கு இது ஏற்ற மாதிரி அறியலாம். எனக்கு கத்தி அவ்வளோவா செட் ஆகலை.
ம்.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கத்தி தான்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome.
வாங்க.
லைவ் பேசுகிற நேரத்தில் ஞாபகத்தில் வணக்கம் வெல்கம்னு இருக்கேன்.
Welcome சொல்கிறது நல்லது தான்.
அரிஞ்சாச்சா? அரிஞ்சு இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம்.
இது
ம்.
வாங்க, வெங்காயத்தை போட்டுரும் ஃபஸ்ட்டு. சுத்தமாக எல்லா வெங்காயத்தையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். அடுத்தது 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா உப்பு அதிகமாகிடும். இது வந்து அடி பிடிக்காம நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். வா வர்ஷி. தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா.
குறிப்பு, இது எல்லாமே வாஷ் பண்ணி முன்னாடியே எடுத்து வச்சாச்சு.
எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி மிளகா இருந்தால் போட வேணாம், சட்னி நல்லா இருக்காது.
காற்று.
இந்த மாதிரிலாம் வெள்ளை வெள்ளையாக இருந்தால் போடாதீங்க. போட்டிங்கன்னா இதுலேருந்து பாருங்க ஒரு மாதிரி எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அது சட்னி. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா ரெட் கலராக இருக்காமல் பச்சை கலராக ஆகிடும், புதினா சட்னி மாதிரி. கொஞ்சோண்டு வாசனையை தூக்கி கொடுக்கறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீரகம்.
ஸ்பெஷலே இந்த பெருஞ்சீரகம் தான்.
இது வந்து கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும்.
இந்த ரோசாப்பூ சட்னிக்குமே.
காரணமே இதுதான்.
அவ்வளோதான். நம்ம இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். மிளகா வந்து முன்னாடியே போட்டாலும் என்ன செய்யும், ஒரு ஒரு பக்கம் மிளகா கருவிட்டு அப்படியே ஒரு மாதிரி சட்னி கருப்பு கலர் வந்துடும். அதனால் ஒன்று ஒன்று நான் சொன்ன அளவு போடுறப்பே நீங்களும் போட்டு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு வதங்கினது இது வந்து தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இப்போ வாங்க ஆற வச்சு அரைச்சிட்டு உங்களுக்கு நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆறிடுச்சு. இல்லைன்னா சட்னி டேஸ்ட் மாறிடும்.
நல்லெண்ணெய் விட்டு செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை நிறுத்திட
ம். சுட சுட இட்லி,
பஞ்சு போல இட்லி.
சாஃப்டாக சுட சுட இட்லி. அதுக்கு உங்களுக்கு ஆவி போகிறது தெரியுதா? ரோசாப்பூ சட்னி நீ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
நான் வந்து உக்காடுறா அம்மா கூட.
வா.
சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இட்லி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? சாஃப்ட் இட்லி கூட சாப்பிடுவா.
அம்மா கூட நான் வந்து உக்காருவா.
கட் பண்ணுற செஞ்சு தோல் அப்படிதான் இருக்கு.
அவனை வாவா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி சாப்பிட்ருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாப்பாவை டேஸ்ட் பண்ண சொல்லுவோம்.
நல்லா இருக்கா? பாப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு.
ம்
நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். ப்ளஸ் வந்து செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெருஞ்சீரகம் தான் இதில் இருக்கிற சீக்ரெட் ரெசிபி, அதாவது சீக்ரெட் கோட் வேர்டுன்னு சொல்லலாம். இந்த சட்னிக்கான டேஸ்ட்டே அந்த சேர்க்கோடைய அந்த பெருஞ்சீரகம் தான். மறக்காமல் செல்வி ஜெயா ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அம்மாவுக்கு கிரெடிட் கொடுத்துடலாம். ஏன்னா நான் தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன்னாங்க.
ம்
எனக்கு ரோசாப்பூ சட்னி வேணும்னு கேட்டு வாங்கி செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றி.
ம் ம் நீ சாப்பிடு.
இப்போ அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ம் சொல்லுமா.
ம் நீ இப்போ நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க.
ம்
இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு.
ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட தான் சமையல் கற்றுட்டேன். அவங்க நல்லா எனக்கு சொல்லி தருவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் பாராட்டவே மாட்டாங்க. பாருங்கள், சட்னி நல்லா வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி அரைச்சி நீங்கள் சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு சட்னி. எங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, பாய். எல்லோரும் இந்த சேனலை பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த சேனலை.